இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் விட்டு விலகினால் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே பலமாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய ஜனங்கள் யார்? ஒருவேளை இஸ்ரவேலர்கள் அல்லது பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், கர்த்தருக்கென்று பலமாய் வாழும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிரித்தெடுக்கப்பட்ட மற்ற ஜனங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்தமாக்கப்பட்ட அழைப்பை பெற்ற என் ஜனங்கள் என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் விட்டு விலகினால் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் என் கண்களும் என் இருதயம் எந்நாளும் இந்த ஆலயத்தில் இருக்கும். இஸ்ரவேலை அரசாள ஒரு புருஷன் இந்த ஜெனரேஷனிலிருந்து எழுப்பப்படுவான் என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். ஒருவேளை என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய நாமத்தும் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் அல்லது இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளுகிறவர்கள் பரிசுத்த ஆலயத்திலே கர்த்தருக்கென்று ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை, துதி பலிகளை செலுத்துகிறவர்கள், ஒருவேளை அநேகர் நாம் ஆண்டவருக்காய் பலமாய் வாழ்வதை விட்டுவிட்டு வழி விலகி செல்லுகிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். இங்கே வார்த்தை சொல்லுகிறது, என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் விட்டு விலகினால். அநேகர் விலகி நடப்பதை நாம் பார்க்கிறோம். சிலர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டு வசனத்தின்படி ஆண்டவர் கொடுத்த கற்பனையின்படி நடக்கிற சில நபர்களையும் நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அப்படி நான் கர்த்தரை விட்டு அல்லது கர்த்தர் என்னோடு கூட பண்ணின உடன்படிக்கையை விட்டு கர்த்தருடைய கற்பனையை விட்டு நான் விலகுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஒரு வசை பொருளாக அல்லது பழமொழியாக மாற்றி விடுவார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? வேதம் சொல்லுகிறது, கற்பனைகள் ஒன்றும் பாரமானவைகள் அல்லவே, அவைகளை நாம் கை கொள்ள வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய வேதத்தை நன்றாய் வாசித்து கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அறிந்து கர்த்தருக்காக பலமாய் செயல்படுகின்ற பொழுது நீங்கள் வாசம் பண்ணுகிற இடத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். இல்லை என்றால் நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். இல்லை என்றால் அதை அந்நியர் ஆள்வார்கள் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்வோம். நாம் கர்த்தருக்கு நேராய் காத்திருப்போம். கற்பனைகளின் வழியாய் ஓடுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களையும் நீங்கள் வாழுகின்ற தேசத்தையும் அவர் செழிக்க பண்ணுவார், நன்மை உண்டாக பண்ணுவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.